Welcome to Hidden Cook channel. நாம் இன்றைக்கி சுவையான ரவா தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரவா ஆனியன் தோசை வந்து மற்ற தோசை மாதிரி இல்லாமல் ரொம்ப நேரம் ஊற வைக்கவோ அதே மாதிரி புளிக்க வைக்கவோ அவசியம் இல்லை. சட்டுன்னு முடிவு பண்ணிவிட்டு உடனே ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கிறேன். அதில் ரெண்டு கப் ரவை, கால் கப் மைதா, அரை கப் அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு, எட்டு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி மொத்தமாக சேர்த்துறாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக பெருங்காய பவுடர், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, கட் பண்ணி வச்சுருந்த நாலு பல்லாரி வெங்காயம், புதினா மல்லி, இது எல்லாத்தையும் இது கூட சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பச்சை மிளகா கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரவா தோசைக்கு தண்ணி அதிகமாக தேவைப்படும். மாவு நல்ல தண்ணியாக இருக்கணும். இந்த அளவுக்கு மாவு தண்ணியாக இருக்கணும். அடுத்து ஒரு தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணிக்கிறேன். தோசைக்கல் ரொம்ப சூடாக இருக்கணும். ஒரு டம்ளரில் மாவை ஊற்றிட்டு இந்த மாதிரி தோசைக்கல்லில் ஊற்றிக்கோங்க. மற்ற தோசை மாதிரி ரவா தோசை சீக்கிரமாக ரெடி ஆகாது. இது கொஞ்சம் லேட் ஆகும். மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். அப்போ தான் தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அடுத்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய், நெய் எதுனாலும் சேர்த்துக்கலாம். தோசை நல்லா ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் வெளியே எடுத்துடலாம். திருப்பி போடணும் அவசியம் இல்லை. நான் இன்றைக்கி ரவா ஆனியன் தோசை கூட ரெண்டு வகையான சட்னி, சாம்பார் வச்சு சர்வ் பண்ண போகிறேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.